அப்பா பாப்பா பங்குனி வெயில் பல்ல கட்டிக்கிட்டு பகல்ல தான் அடிக்குதுன்னு பார்த்தா ராத்திரி சமயக்கட்டுக்குள்ள இருக்க முடியலப்பா. என்ன வெக்கையா கிடக்கு. ஐயோ, சாப்பாடு குழம்பு ஆக்கிறதுக்குள்ள நான் அவிஞ்சு போயிருவேன் போல இருக்கு. கஷ்டப்பட்டு ஒருத்தி சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்காளே, கூட மாட வந்து ஒரு ஒத்தாசை பண்ணுவோம், ஒரு காய்கறி நறுக்கும், ஏதாவது ஒண்ணு இருக்கு. போனே தான் பாத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கா வந்ததுல இருந்து. ஏய் உமா,
சொல்லுக்கா.
ஏண்டி நானும் சமையக்கட்டுக்குள்ள அம்புட்டு வேலை செய்யறேன், ஒரு வேலை கை வேலை வாங்கி செய்யற, அப்படியே உட்காந்துருக்கேன்.
இது நல்ல கூத்தால இருக்குது. நான் ஒன்னும் உன் வீட்டுக்கு வேலைக்காரியா வரல, விருந்தாளியா தான் வந்திருக்கேன். விருந்தாளியா வேலை செய்ய முடியாது.
ஓ, அப்ப திங்கிறதுக்கு மட்டும் தான் முடியும்.
வந்ததும் அதுக்கு தான், ஆக்கப்பட்டா தின்னுபிட்டு போவா.
நான் ஆக்குவேன், நீ திம்ப. நல்லா இருக்குடி.
இவங்க மட்டுக்கும் அங்க வருவாங்க, ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. கேட்டா நாங்க கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்ட்டு நல்லா தின்னு அப்படியே தட்டை கூட எடுத்து வைக்காம போயிருவேன். நாங்க மட்டும் இங்க வந்து வேலை செய்வோமா? நீ தான் செய்யணும். இது உன் வீடு தானே.
எதை கத்துக்கிறியோ இல்லையோ, நல்லா வாயாட கத்துக்கிட்டடி.
உன் கூட பிறந்தேன், அப்புறம் இது கூட இல்லாம இருக்க முடியுமா?
உன்கிட்ட பேசினா எனக்கு மண்டை பைத்தியமே ஏறிடும்ப்பா.
யார் உன்னை பேச சொன்னா?
என்ன இடத்துல தான் என் அப்பாவும் அம்மாவும் இவ்வளவு பெத்தாங்கன்னே தெரியல. ச்சீ, இப்படி வந்து பிறந்திருக்கு பாரு புள்ளையா இது.
இவங்க நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. இவங்க வீட்டுக்கு வந்து நம்ம உட்காராம எல்லா வேலையும் செய்யணும். எங்களுக்கு என்ன தலையெழுத்து பாரு. என்ன பாத்தியா அப்பாத்தி கே கேட்டா. இதா இப்ப எதுக்கு அங்கேயே பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கீங்க? உட்காருங்க. நம்மளெல்லாம் உட்காருங்கன்னு சொல்லவா செய்வாங்க?
இல்லடி, மாப்பிள்ளை தம்பி இருக்காரு, நம்ம எப்படி உட்கார்றது?
ஏன் அவர் என்ன உட்காந்தோன்னே என்ன தலையை சீவி எடுத்துட போறாரு? உட்காருங்க கம்முன்னு.
தம்பி, அந்த காலம் ஒரு காலந்தாய்யா, எம்புட்டு சந்தோஷமா இருந்தோம் நம்ம எல்லாம்.
ஆமாக்கா, வளராம அப்படியே இருந்திருக்கலாம்.
ஏ மவனே, அந்த காலத்துல எல்லாம் நாங்க ரெண்டு பேரும் சுத்தாத இடமே கிடையாது. காடு மேடுன்னு அப்படி அலைமும் தெரியுமோ.
ஏக்கா, அப்பெல்லாம் நம்ம அம்மா சோத்தை உருட்டி அப்படியே ராத்திரி நேரத்துல உருண்டை சோறு கொடுக்கும் பாரு, அதை சாப்பிட்றது ஒரு தனி சுகம்தான். அப்பா, இப்ப நினைச்சா கூட அந்த ருசி நாக்கிலேயே நிக்குதுக்கா. அந்த மாதிரி சாப்பாடு எங்க கிடைக்குது இங்க?
ஆமாண்டா தம்பி, அதெல்லாம் ஒரு சுகமான நினைவுகடா. அப்பெல்லாம் சாயங்காலம் ஆன உடனேயும் எல்லாருமே வெளியே வந்து உக்காந்துக்கிட்டு பழமை பேசிக்கிட்டு ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு எம்புட்டு சந்தோஷமா சிரிச்சு கல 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 கலன்னு இருந்தோம். ரேடியோ பொட்டி வந்துச்சுன்னா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அதை எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு ஒரே இடத்துல இருந்து என்ன உலகத்தில் நடக்குதுன்னு பார்ப்போம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு டிவி வந்துச்சு. டிவி வந்ததுதான் வந்துச்சு. ஒருத்தர் வீட்டில் போட்டால் அப்படியே ஓடி போய் சீக்கிரம் வேலை வெட்டியெல்லாம் முடிச்சுவிட்டு ஓடி போய் பார்ப்போம். அதெல்லாம் ஒரு சுகமான நினைவுடா.
ஆமாக்கா, அந்த காலம் ஒரு காலம் தான். எப்ப இந்த போனெல்லாம் வந்துச்சோ, அதுவும் இல்லாம ஆளாளுக்கு தனித்தனி ரூம் வந்துச்சோ, அவங்க அவங்க பாட்டுக்கு போனை பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிறாங்க. யார் அந்த காலம் மாதிரி வெளியே உட்காந்து பேசுறா சிரிக்கிறா? அதெல்லாம் ஒரு காலம் தாங்க.
சாப்பாடு ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க.
ஆமா, நீ ஆக்குற சாப்பாடை தின்னுட்டாலும் வாரம் வாரம்.
ஆமாம், இத்தனை நாள் நான் ஆக்கி போடாம தானே வெறுத்து இன்னும் அப்படியே கொளுத்து போய் கிடக்குறாரு.
ஏண்டியம்மா நல்ல சாப்பாடா ஆக்கி போட மாட்டியா? என் தம்பி எப்படி பாரு துரும்பா இழைச்சு போயிட்டான்னு.
ரொம்ப அக்கறையா இருந்தா நீங்க வேணா கூட்டிட்டு போய் ஆக்கி கொடுக்க வேண்டியதானே. நீ யார் வேண்டானா?
கேரே. ம்.
ம். ஏண்டி அப்படியே நானும் உங்க அப்பா நாங்க எல்லாம் கிளம்புறோம்.
கிளம்புறீங்களா? ஏமா?
ஆமா, இவங்க பேசுற அழகு அப்படியே இங்கேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு வயிறு தான் எரியுது.
உங்க பேத்திக்கு விசேஷம், நீங்க பாட்டுக்கு போறேன்றீங்க, ஏன் வேலை எதுவும் இருக்கா?
ஆமாம்மா, தோட்டத்துல ஊருப்பட்ட வேலை கிடக்கு, எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுவிட்டு ஓடியாந்துட்டோம். அதான் போய் வேலையை பார்த்தா ஏதாவது ஒன்று கிடைக்கும்ல.
ஏங்க என் மருமக வயசுக்கு வந்திருக்கான்னு நான் பொழப்பெல்லாம் விட்டுப்புட்டு வீடை போட்ட மேனிக்கே ஓடி வந்து இங்கே கடையோ கடைன்னு கிடக்குறேன். ஆனால் நீங்கள் வேலை இருக்குன்றீங்க. அம்மாடி அம்மா, இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததில்லப்பா.
பாருங்க, எரியற தீயில எண்ணெய் ஊத்தாதீங்க. இன்னும் பிள்ளைக்கு சீர் எதுவும் செய்யற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? கையில காசு வேணாமா? அதனாலதான் வேலைக்கு போய் ஏதாவது ஒன்று பாக்குறோன்னு கிளம்புறேன் நாங்க.
ஆமா ஆமா, செஞ்சு தள்ளிடுவாங்க அப்படியே.
ஆமா, அவங்க தள்ளாம தான் நீங்க கடை வச்சுட்டு உட்காந்துருக்கீங்களோ?
ஏய்
அஞ்சனா கம்மடி இருமா.
அவங்க வீட்ல இருந்து ஒருத்தர் வந்துட்டா போதுமே, நம்மளெல்லாம் அப்படியே தூக்கி கணம் பாப்பாரு. இந்த புத்திக்கு தான் இவருக்கெல்லாம் நல்லதே எதுவுமே அடைய அமைய மாட்டேங்குது. பாப்பா பாப்பா, என்ன இது, சாயங்கால நேரத்துல கூட வெளியே உட்கார முடிய மாட்டேங்குதே, வெக்கையா கிடக்குது. இதுக்கு தாண்டி சொல்றது வீட்டுக்கு வீடு மரம் வளர்க்கணும்னு. எங்க வளர்க்குறாங்க? மரத்தை வளர்த்தா மரத்தோட வேறு வீட்டுக்குள்ள போயிரும், வீடு இடிஞ்சு விழுந்துரும், அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி விட்டானுங்க. இப்ப காத்து இல்லாம அப்படியே அவிஞ்சு போகுது. உன் வீட்லயாவது பரவாயில்ல, ஏசியை மாட்டி வச்சிருக்கீங்க. எங்க வீட்டுல எல்லாம் ஒண்ணும் இல்ல, என்ன பண்றதுனே தெரியல. இருக்கிற அந்த பேனி குச்சை வச்சு சுத்திக்கிட்டு கிடக்குறோம் நாங்க.
ஏண்டி பேன் ஓடலையா? அடா அதை ஏண்டி கேட்குற? அன்னைக்கு என் புருஷனை தூசி படிஞ்சு போச்சு, வேனெல்லாம் கொஞ்சம் ஒட்டரை அடிச்சு விடுங்கன்னு சொன்னேன். ஒட்டரை அடிக்கிறதான் அடித்தது, இந்த ஆள் எப்படி அடிச்சதுன்னு தெரியல. அன்னையிலேருந்து பேனே சுத்த மாட்டேங்குதுடி.
ஒயர் எதுவும் விட்டு போச்சா என்னவோ?
அதான் என்ன கன்றாவின்னு தெரியல. முதல்லையாவது இந்த ஒயரிங் வேலையெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா செவுத்துக்கு மேலே பண்ணாங்க. இப்போ தான் ஒயரிங் வேலையெல்லாம் வந்து செவுத்துக்குள்ளெல்லாம் வச்சு பண்ணுறாங்க. அதையும் கலவையை போட்டு பூசி போடுறாங்க. எந்த இடத்துல ஓசு இருக்குது, எந்த இடத்துல ஒயரை விடுறதுனே தெரியல. இது கையை வச்சா அதுக்கே ஒரு 50,000 60,000 செலவாகி போயிடும்னு சொல்லிட்டு அப்படியே குச்சை வச்சு சுற்றி ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ கடவுளே, அந்த காலத்துல எப்படி எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. இந்த காலத்துல எல்லாம் நமக்கு ஈஸியா இருக்க மாதிரி தான் இருக்கு. ஆனா அதுவும் பின்னாடி கஷ்டமா தான் இருக்கு.
அதை சொல்லு சரியா. அதனால தான் வெயில் வேற தாங்க முடியல. பையன் வேற ராத்திரியெல்லாம் தூங்க மாட்டேங்கிறாண்டி. உடம்பெல்லாம் இப்பயே பொறி பொறியா வந்துருச்சு. அதுதான் அந்த கூலிங் பவுடரை போட்டு போட்டு தாத்திக்கிட்டு இருந்தேன். இந்த ஏர் கூலர் ஒன்று வாங்கி தாரேன் அப்படின்னு இருக்காரு. இந்த மாதம் சம்பளம் வந்தோடனே தான் ஒன்று வாங்கி போடணும். மே மாதத்துக்கெல்லாம் இருக்க முடியாதுடி. இந்த பயல்களுக்கெல்லாம் வேற லீவ் வேற வந்துரும்ல, நம்மளை போட்டு பாடா படுத்தி எடுத்து போடுவாங்க.
சரி சரி சரி, தண்ணியை நல்லா குடிக்க சொல்லு.
எங்கடி தண்ணி குடிக்கிறான்? தண்ணி குடிக்கிறதுனால அம்பட்டு கஷ்டமா இருக்குது.
தண்ணி குடிக்காத பிள்ளைங்களுக்கு இந்த சூஸு, அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்க வேண்டியதானே. அப்பதான் தண்ணி ஆதாரமாக குடிக்குங்க.
அடிக்கிற வெயிலுக்கு அடுப்படியில போய் நிக்க முடியல. இதுல நான் வேற சூசு கீசெல்லாம் போட்டு கொடுத்து ஐயோ அப்பா முடியலடி நம்மளால. நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா நம்ம தாண்டி மெனக்கட்டு எல்லாம் பண்ணணும். பண்ணுவோம் பண்ணுவோம். என்ன மகா போயிட்டு ஃபோன் பண்ணாலா என்ன? அவன் எங்க ஃபோன் பண்ணா? நான் தான் 5-6 வாட்டி ஃபோன் பண்ணிட்டேன். பயபுல போன எடுக்கிறாளா ஒன்னா? ஓ, மாமியார் வீட்டுக்கு போனா போன எடுக்க மாட்டாளோ? ம், மாமியார் வீட்டில் வேலை செஞ்சு பெண்டு கலடும். அதனாலயே அவ போனே எடுக்க மாட்டா. ஃபோன் அடிச்சாலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவ புள்ள இந்த இதுங்களும் இருக்குதுங்களே, இதுங்களாம் மாமியார்களை தூக்கி கனம் பார்த்துக்கிட்டு இருக்குதுங்க.
ஆமாண்டி, இதுல என் வீட்டுல இருக்கா பாத்தியா குந்தாணி, அவளை எல்லாத்துக்கும் சேர்த்தி.
ஏய் மகாடி, ஏ என்னடி மகா? பாட்டி வாங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மாமி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் பாட்டி.
வீட்டுல வீட்டுக்காரு பாப்பா பிள்ளைலாம் நல்லா இருக்கா?
எல்லாரும் நல்லா இருக்கோம். என்ன விசேஷம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனீங்க. ஒரே நாள்ல ஒரு பொழுது கூட ஆகல, அதுக்குள்ள வந்து நிக்கிறீங்க.
நீ இப்போதைக்கு பேசுற நிலமையில இல்ல, வரோம்.
ஏன் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
அண்ணி வரோம். நீ
சரி, சாப்பிட்டீங்களா என்ன எல்லாரும்?
இல்ல, நீ சாப்பிடல.
சரி வாங்க, எல்லாரும் வீட்டில் சாப்பிட்டுப்புட்டு போகலாம். இது சத்திரமா சாப்பிடியா போற வர எல்லாத்தையும் உள்ள ஆக்கி வச்சு குட்டுறதுக்கு இவ்வளோ.
அண்ணி சுத்தமா பசியே இல்லை நீ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க.
காலையில் வேலை மிச்சமாகட்டுன்னு சொல்லிட்டு பிரியாணி தான் செஞ்சு வச்சேன். நிறையவே செஞ்சு வச்சுருக்கேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு கூச்சப்பட்டா நான் கொண்டு வந்து தாரேன், வீட்டுக்கு போங்க.
அது வேண்டாம்.
ஏண்டி உனக்கு வேண்டான்னா பரவாயில்ல, பாட்டியம்மாவை வேற கூட்டிகிட்டு வந்திருக்க, அவங்களுக்கு பசிக்காதா? ஏன் அவங்களுக்கு வயிறு எதுவும் இல்லையா? நீ போ, நான் கொண்டு வந்து தாரேன்.
ஆ சரி அண்ணி.
ஏண்டி அமுதா, இந்த வாரம் கூலி வாங்கிட்டு படத்துக்கு போவோமா?
படத்துக்கு போறியா? யோ சும்மா கடக்க முடியல உனக்கு. காசு எதுவும் கண்ணுல 15 பட்டா போதும், உடனே அதை எடுத்துட்டு போய் யாருக்காவது கொடுத்துடணும்.
இனி நான் என்ன எடுத்துட்டு போய் குடிக்கிறதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்கேன்? குடும்பத்தோட எல்லாரும் போய் படத்துக்கு போய் பார்த்துட்டு வருவோம் தானே கேட்கறேன்.
அதெல்லாம் எங்கிட்டும் போவேனா, இன்னும் கொஞ்ச நாள் போனால் டிவிலே போட்டுருவான். அதுக்கப்புறம் எதுக்கு சும்மா காசை போய் கட்டி தண்ட செலவு பார்க்குற?
நீ இருக்க வரைக்கும் ஒன்றும் நடக்காது இந்த வீட்டுல.
யோ கம்முன்னு இரியா, இந்த வாரம் வேற குழுவுக்கு பணம் வேற கட்டணும், அதுக்கு காசு வேணும்.
ஏடி படத்துக்கு போயிட்டு வருவோன்ற அதை விட்டு போட்டு குழுவுக்கு பணம் அதுக்கு எல்லாத்தையும் கட்டுறது இருக்கத்தான் செய்யும். அதுக்குன்னு காலம் முழுக்க படத்துக்கும் போகக்கூடாது, எங்கிட்டும் போகக்கூடாது. சும்மா சம்பாதிக்கிறது சேவிச்சு சேவிச்சு அப்புறமேட்டுக்கு எதுக்குடி அதுக்கு? இந்த ஹார்ட் அட்டாக்லாம் பட்டு பட்டுன்னு வருதான், யாருக்கு எந்த நேரத்துல வருதுன்னு கூட தெரியல. நிமிஷம் மனுஷனுக்கு நிரந்தரம் கிடையாதுடி. அப்படி இருக்கும்போது வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவோமா? அதை விட்டுப்புட்டு சும்மா அதுக்கு இதுக்கு இதுக்கு அதுக்குன்னு.
அட போயா. நிரந்தரம் இல்லாம நம்ம போனாலும் நம்மளை நம்பி இருக்க ஜீவன் யாருக்கிட்டையும் கையேந்தி நிக்காம இருக்கணும்ல.
அதுவும் சரிதான். அதுக்குன்னு அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்து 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 அப்புறம் நாங்க எப்படி வாழ்றது எங்க நம்ம வாழ்க்கைய?
வாழ்வோம் வாழ்வோம். வயசான காலத்துல வீட்டில் உட்காந்துருக்கும் போது யாருக்கையும் எதிர்பார்க்காம நம்ம இருக்கலாம். இப்ப சேமிச்சா
ஆமா ஆமா, பாப்பாங்க பாப்பாங்க, பாத்துக்கிட்டு உட்காந்துரு. வயசு இருக்கும்போது கஷ்டப்பட்டு உழைச்சி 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 கடைசியா வயசானதுக்கு அப்புறம் ஐயோ வாழ்க்கையை அப்படியே விட்டுப்புட்டோமேன்னு சொல்லி பீல் பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்போம். பீல் பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்போம்.
ஆமா, பீலு பண்றாங்க பீலு. யோ போய் சில்லு கில்லு எதுவும் கடையில போய் வாங்கிட்டு வையா, சாப்பிடுவோம். சாப்பாடெல்லாம் ஆக்கி வேற கிடக்கு.
ஏன் வெஞ்சனம் எதுவும் பண்ணலையா?
என்ன காய் ஒன்றும் இல்லை, புடலங்காய் தான் இருக்கு. அதை பொரியல் பண்ணாலும் அப்பனும் மகனும் கை வைக்க மாட்டீங்க. அதை அப்படியே எடுத்துட்டு போய் காலையில கொட்டுறதா தான் இருக்கும். அதனால தான் எதுவும் செய்யல. ஒரு 100 ரூபாய்க்கு சில்லி எதுவும் வாங்கிட்டு வா, வண்டி எடுத்துட்டு போயிட்டு.
நீங்க தான் ஒரு 10 ரூபா மிச்சம் பண்ணி வீட்டுல உட்காந்துருக்கேன். அங்கிட்ட எதுவும் போனா எவனாவது கூட்டிக்கிட்டு போயிருவான். அதனால தான் கம்முன்னு இருக்கேன், ஏன்னா உசு பேத்திக்கிட்டு இருக்க.
ஆத்தாடியாத்தா வேணா சாமி, நீ வீட்டோட இரு. முட்டை 3 கிடக்குது, அதை வேணா பொரியல் மாதிரி இல்லைன்னா ஆப்பாயில் கீப்பாயில் போடுறேன், சாப்பிடுவோம். எல்லாம் விசேஷ வீட்டில் இருந்துட்டு வருவாங்கன்னு பார்த்தா இப்படி வந்துட்டாங்க. ஏய்யா, அந்த அம்மாவை பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசி அவங்களெல்லாம் அனுப்பி விட்டுவிட்டு இப்போ என்ன என் குடும்பமே வந்து நிற்கிது.
ஏண்டி அடுத்த வீட்டு விஷயத்த மூக்க நுழைக்கலைன்னா உனக்கெல்லாம் தூக்கம் வராதுல்ல? யாரோ எவரோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க, உனக்கு என்ன?
இல்லையா, எல்லாரும் அந்த புள்ள வயசுக்கு வந்திருக்குன்னு போனாங்க, அப்புறம் இங்கே வந்துட்டாங்களே, அதான் கேட்டேன்.
என்கிட்ட கேட்கறதுக்கு அவங்க இங்க தானே நின்னாங்க, அவங்க கிட்ட கேட்க வேண்டியதானே? அங்கெல்லாம் கேட்க மாட்டாளுங்க. கம்முன்னு செவனையான்னு உட்காந்துருக்க தான் அவங்க எங்க போனாங்க எங்க வந்தாங்கன்னு கேட்டுக்கிட்டு.
கிளவி அப்பயே வீட்டுக்கு வந்துச்சு. லைட்டும் போடலை ஒன்றும் போடலை, வீடே கருகும்னு கிடக்குது.
என்னடி இந்த அம்மா வீட்டுக்கு தானே வந்துச்சு?
சந்தோஷ் கூடயும் மகா கூடயும் தான் வந்துச்சு. அது இங்கே தான் வந்திருக்குன்னு பார்த்தேன். பார்த்தா வீட்டில் ஒருத்தரையும் ஆளை காணாமே, பூட்டினது பூட்டினாப்புல கிடக்கு. என்னடா இது ஒரு மாயமந்திரமா இருக்கு.
வெளியே அமுதா இருக்குல்ல, போய் கேளு, கிளம்பி வீட்டுக்கு வந்துச்சா என்னன்னு.
இந்த கேட்குறேன். என்னடி மரும அப்படியே பறக்குற?
அவங்க குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா பரப்பாடி சக்கு சக்கரம் கட்டிக்கிட்டு நமக்கு ஒரு ரூபா சோறு போட்டு குடின்னா ஆக்கி வச்சிருக்க போட்டு தின்னுங்கன்ற. இதுல என் பையன் அதுக்கும் மேல ஆக்கி தானே வச்சிருக்கா, அவ இவ்வளவு நேரம் வேலை பார்த்தால உக்காந்தே தானே இருக்க, அதுக்காக எந்திரிச்சு நிமிந்து வேலையை பாரு, போட்டாவது தின்னுன்றா. அப்புறம் என்ன பண்றது?
பயலுக எல்லாத்தையும் அப்படியே முந்தானியில போட்டு முடிச்சு வச்சிருக்காளுகடி. பையனுங்க பெத்தவ பேச கேட்க மாட்டேங்கிறாங்கடி. அமுதா, அமுதா. என்னக்கா? என் வீட்டு கிளவிய பாத்தியா? வீட்டுல ஆளையும் காணா ஒண்ணும் காணா. போகும்போது வேற சொல்லிட்டு போனாங்க, நான் போற இடமும் தெரிய வேணாம் இருக்கிற இடமும் தெரிய வேணான்னு சொல்லி பாத்துக்கன்னு. நம்ம தெரியாதுன்னே சொல்லிடுவோம். ஐயாக்கா எனக்கு தெரியாதுக்கா, நானே மில்லுக்கு போயிட்டு சாயங்காலம் லேட்டா தான் வீட்டுக்கு வந்தேன். நீ பாக்கலையா? இல்லக்கா பாக்கல. என்னடா இது, ஆளை எதுவும் காணாமா? ஆமாம்மா, நாங்க புள்ள மக பெரிய மனுஷி ஆயிட்டான்னு சொல்லிட்டு அங்க போயிட்டோம். இங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடெல்லாம் பூட்டி கிடக்குது, பூட்டினாப்புல. உள்ள லைட்டும் போடல ஒன்றும் போடல, கிளவி ஆளை காணோம். அதான்
கிட்டாவது போயிருப்பாங்க, வருவாங்க.
மணி வேற 10 மணிக்கு மேல இருக்குமா. இந்த நேரத்துல இந்த கிழவி எங்கிட்டு போகும்? வீட்டை விட்டு எங்கிட்டும் போகாதே.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிடுவோம் வாங்க.
பையனே கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
என்னாச்சு? ஆளாளுக்கு மூஞ்செல்லாம் வாட்டமா கிடக்கு, என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லை அண்ணி. என்னத்தான் ஒன்றும் இல்லை. ஐயோ கடவுளே, ஏமா கேட்குற? என் வீட்டில் உள்ளவளுக எல்லாம் ஏன் தான் இப்படி பணத்தை பிடிச்சி ஆடுறாங்கன்னு தெரியலம்மா. பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் மதிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. தாய் மாமன் இருக்கும்போது வேற எவனோ ரோட்ல தெரியற பையனை வச்சு குடிசை கட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்கம்மா. எனக்கு பார்த்து கொள்ளல.
ஐயோ.
அதனால தாமா சண்டையை போட்டுவிட்டு வந்துட்டோம். அதுவும் இல்லாம அங்கதான் அம்புட்டு பிரச்சனை நடக்குதுன்னு பார்த்தேன். இங்க இந்த பிள்ளைங்க இங்க பால் காய்ச்சதே எனக்கு தெரியாது. எல்லாம் மதுரையில இருக்காங்கன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா இங்கெல்லாம் இருக்குதுங்க பிள்ளைங்க. வேலை வெட்டி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாங்களாம்ல. ஏதாவது ஆதரவு கொடுத்தீங்களாமா?
ஆமாம் பாட்டி, அப்புறம் என்ன பண்ணுறது? சொந்த பந்தம்னு எதுக்கு இருக்கோம்? இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில உதவுறதுக்கு தானே.
எப்படியோம்மா என் சந்தோஷத்துக்கு கிடைச்ச உறவுலையே உங்க உறவுதாம்மா. பரவாயில்ல, குடும்பமா அது? இல்ல குடும்பமானு கேக்குறேன். நான் பெத்த பிள்ளையே சரியில்லை. நானா இப்ப வரைக்கும் அவனை தங்கம் தங்கமா தாங்கினேன். ஆனா அந்த பையனை விடு, 10 மாசம் சுமந்து பெத்தவ அவ கூட இந்த பிள்ளைகளை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறா. இதுல கூட பிறந்ததுக்கு அதுக்கும் மேல. பையன் கல்யாணத்துக்கு முன்னாடி காசு கொடுக்குற வரைக்கும் நல்லவனா இருந்தான். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவனுக்குன்னு பொண்டாட்டின்னு ஒரு ஆள் வந்துருச்சு. அவனுக்கு 1008 செலவு இருக்குமேனு யோசிக்கிறது இல்ல. இத்தனை நாள் வரைக்கும் 10-15 பசங்க ஒரே ரூம் எடுத்து தங்குனாங்க. 1000 2000 செலவு வேணா போதும். இப்போ பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு அந்த ரூம்ல போய் இருக்க முடியுமாமா? தனியா வீடு பார்த்து வைக்கணும்னா நல்ல பாதுகாப்பான இடத்த பார்த்து வைக்கணும்னு சொல்லி 6000 7000 செலவு பண்ணி வீட்டை பார்த்துட்டான். அதுக்கு வீட்டுல கடந்துக்கிட்டு அந்த துடி துடிக்கிறாங்க. ஒருத்திக்கு அவ்வளோ வீடு செலவு பண்ணி பார்த்து வச்சிருக்கான் அப்படி இப்படின்னு. என்னத்த சொல்றதுமா. அதனால பையன்கிட்டயும் காசு இல்ல, கொடுக்கறது இல்ல. ஆனா இவங்க காசை கொடுத்துட்டு கொடுக்காதனால காஞ்சில போய் கிடக்குறாங்க. இவனோட கஷ்டம் வெளியே சொல்லாமையே இருந்திருக்கான். என் பேராண்டியோட கஷ்டத்தெல்லாம் கேட்கும் போது உள்ளுக்குள்ள பிச்சுக்கிட்டு போகுதுமா.
விடுங்க பாட்டி, இப்பெல்லாம் அவங்க நல்லா தான் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த குறையும் இல்லை.
அதாம்மா எனக்கு சொந்தமும் வேணாம் இவங்க பந்தமும் வேணாம்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டு விட்டு வந்துட்டேன்.
அவ்வளோதான் விடுங்க. இனி நாங்கள் இருக்கோம், நாங்கள் எல்லாரும் பார்த்துக்க போகிறோம். உங்களுக்கு மட்டும் என்ன தனியாக ஒலை வச்சு ஆக்க போகிறோம்? நாங்கள் ஆக்கிறதுல ஒரு புடி போட்டு ஆக்க போகிறோம். அதனால் நீங்கள் இங்கேயே இருங்க. எல்லார் வீட்லேயும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இங்கே யாரும் உங்களை எதுவும் சொல்ல போகிறதில்ல.
பேத்தி பிள்ளைங்கன்னா இப்படி இருக்கணுமா? எனக்கும் 2 பேத்திங்க இருக்காளுங்க. ஒரு நாள் கூட வீட்டுக்கு வா சாப்பிடு வைன்னு சொன்னது கிடையாது. 2 பேத்துக்கு கல்யாணம் ஆகி போச்சு. அவளுக கூட என்னை இரு வைன்னு சொன்னதில்லை. ஆனா நீமா, நீயும் சரி மாவும் சரி என்ன அப்படி தங்கமா தாங்குறீங்கம்மா.
விடுங்க பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இனிமேல் நீங்கள் நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள். நாங்கள் பார்த்துக்காம உங்களை வேற யார் பார்த்துக்குவா? அழாதீங்க, விடுங்க.
இந்த காலத்துல நான் பண்ண புண்ணியமோ இந்த மாதிரி ஒரு உறவு கிடைச்சிருக்கு.
என்னடி சொல்ற, கிளவிய காணோமா?
எங்கிட்டு போனுச்சுன்னு தெரியலையே ராத்திரி நேரத்துல.
சோ கொஞ்ச தூரம் நடந்தாலும் இதுக்கு மூட்டு வலி, முழங்க வலி, அந்த வலி இந்த வலினும் இது வேற கோச்சுக்கிட்டு அவங்களோட போயிருக்கே. என்னத்த சொல்றதுன்னே தெரியல போ. இப்ப இதை தேடிக்கிட்டு நான் வண்டி எடுத்துக்கிட்டு அலையணுமா?
எப்பா ஒருவேளை அண்ணன் வீட்டுக்கு எதுவும் போயிருக்குமோ?
ஏ அதெல்லாம் போகாது. இந்த கிழவிதான் நான் இருக்கிறது இப்பயோ அப்பயோ நான் செத்துக்கிட்டு போயிட்டேன்னா இந்த வீட்டுல தான் சாவேன், என் புருஷன் இந்த வீட்டுல தான் நான் சாவேன், அடுத்த வீடு போக மாட்டேன்னு சொல்லிட்டு வைராக்கியத்தோட இருந்துச்சு. அப்படியாப்பட்ட கிழவி வீட்டை விட்டெல்லாம் போகாதுமா.
எங்க ஒருவேளை மயங்கி கிங்கி எங்க விழுந்து தொலைஞ்சிருச்சா?
ஐயோ, இது என்ன புது பிரச்சனையா கிடக்குது. இப்ப இதெல்லாம் அலைஞ்சுக்கிட்டு தெரியணும்.
பா இம்புட்டு இது பார்க்கறதுக்கு பேசுறதுக்கு அண்ணனுக்கு ஒரு ஃபோன் போட்டு கேட்டு பாருங்கப்பா.
அப்பா ஏதோ அங்கே இருக்கா என்னன்னு.
எவருமா, நான் செத்தாலும் இனிமே அவனுக்கு எந்த போனும் நான் பண்ண மாட்டேன். அவனை எல்லாம் தலைமுழுகிட்டேன். ஏதோ அவங்க ஒரு வார்த்தை பேசுவாங்க, ஒரு வார்த்தை பேசுவாங்க, அடிக்க கூட செய்யட்டும். அடி வாங்கிட்டு தான் செய்ய வந்த முறையை செஞ்சுட்டு போகணுமா இல்லையா? அவங்க போன்னு சொன்னாங்கன்னா போறானா, அப்புறம் அவனுக்கு என்ன அர்த்தம்? வந்த வரைக்கும் லாபம் இல்லை போயிருக்காங்க. இனி அவனை பத்தியெல்லாம் நான் கண்டுக்க போறது இல்லம்மா. எப்படியோ போயிட்டு போகட்டும்.
அக்கறைக்கு இக்கறை பச்சைன்னு சொல்லி நினச்ச இங்கே அக்கறைக்கு மேலே இருக்கே. அங்கே தான் புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை வருதே அப்படின்னு சொல்லி இங்கே வந்தா இங்கே பெரும் சண்டை, அங்கே சண்டை இங்கே சண்டை. ஷோ கடவுளே, ஏன் தான் பொம்பளையா பிறந்தமோ என்னவோ இருக்குப்போ.